வந்தே மாதரம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொலி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் சி.கே. ராஜராஜ வர்மா ஐயா அவர்கள், பங்கஜம் அம்மாள் அவர்கள், காளியப்பன் ஐயா அவர்கள், ராமச்சந்திரன் ஐயா அவர்களாகும். சி.கே. ராஜராஜ வர்மா ஐயா அவர்களை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கேரளா திருவிதாங்கூர் வைக்கமாகும். இவர் 15 வயதிலேயே கோவில் நுழைவு போராட்டம், தீண்டாமை ஒழிப்பு இயக்கம் ஆகியவற்றில் பங்கேற்றிருக்கிறார். அதன் பிறகு இவர் சென்னைக்கு வருகை புரிகிறார். சென்னையில் அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸில் தம்மை இணைத்துக் கொள்கிறார். உப்பு சத்தியாகிரகம், உப்பு தயாரிக்கும் அமைப்பு, அந்நிய பொருட்களை கைப்பற்றுதல், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்கள், சொற்பொழிவுகள் ஆகியவற்றில் பங்கேற்று சிறைக்கு செல்கிறார். ஹரிஜன மக்களுக்காகவும் இவர் சேவை புரிந்திருக்கிறார். மணப்பாறையில் ஒரு சிறுவனை தத்தெடுத்து இவர் வளர்த்திருக்கிறார். தட்சிண பாரத் ஹிந்தி பிரச்சார் அமைப்பின் மூலம் தமிழகத்தில் பல மாணவர்களுக்கு இவர் இந்தி மொழியை பயிற்றுவித்திருக்கிறார். மதுரையில் வைத்தியநாதர் மூலம் அவரின் பரிந்துரைப்படி கவிஞர் மைதிலி சரண்குப்த் அவர்கள் மூலமாகவும் இந்தி மொழியை கொண்டு சேர்த்திருக்கிறார். ஆற்காட்டில் உப்பு சத்தியாகிரகம் முகாம் நிகழ்ந்த பொழுதும் அங்கும் சென்று இவர் இந்தி மொழியை அங்கிருக்கும் பயிற்சியாளர்களுக்கு, தேசபக்தர்களுக்கு இவர் பயிற்றுவித்திருக்கிறார். மக்களிடம் அதை பிரச்சாரமும் செய்திருக்கிறார். இவர் திருச்சியிலும் புதுக்கோட்டையிலும் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். இந்தி மொழியை பயிற்றுவித்திருக்கிறார். ஜூலை 8 இவர் அவதரித்த தினமாகும். பங்கஜம் அம்மாள் அவர்களை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் மதுரையாகும். பங்கஜம் அம்மாள் அவர்களும் அவரது கணவர் ஸ்ரீனிவாச ஆழ்வார் ஐயா அவர்களும் சேர்ந்து அந்நியர்களுக்கு எதிரான பல போராட்டங்களில் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்நிய துணிகளுக்கு எதிராக, அந்நிய பொருள்களுக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். பாதுகாப்பு கைதியாகவும் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பங்கஜம் அம்மாள் அவர்களின் நினைவு தினம் ஜூலை 9 ஆகும். காளியப்பன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் வாங்கலாகும். இவர் வங்கம் தந்த தங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் சேவையாற்றி இருக்கிறார். ஆங்கிலேயருக்கு எதிரான யுத்தத்தில் பங்கேற்று சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார். ஜூலை 10 இவரின் நினைவு தினமாகும். ராமச்சந்திரன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் குளித்தலையாகும். இவர் வங்கம் தந்த தங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் துணை இராணுவ அதிகாரியாக சேவையாற்றியிருக்கிறார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கு பெற்று 19 மாதங்கள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை 11 இவரின் நினைவு தினமாகும். தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.